வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டாக்டர் ரெட்டிஸ் லேபரேட்டரி. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 1271ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இது 1240 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷன் செக் பார்க்கும்போது இவங்க வந்து இப்போ இருக்கக்கூடிய பிஇ பொசிஷனுக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்டு பிஇ பொசிஷனுக்கும் சரி அண்டர் வேல்யூட் அப்படின்னு சொல்லிட்டு இது காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டலாக நம்ம பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால இவங்களுடைய financial performances, annualised financial performances update பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி இது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் 27.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 18.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 1.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 16.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 67 ரூபா 8 பைசா, சாரி 67 ரூபா 80 பைசான்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒரு ரூபா கூட. ஸோ இப்போ ஒரு ரூபா கூட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணலாம், இல்லாட்டி இது ஸ்டாக்னேஷன் பார்க்கலாம். சப்சிக்வெண்ட்டாக குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் இவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இதோடைய மூவ்மெண்ட்டை வந்து நம்மளால பார்க்க முடியும். இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது March 2025, March 2024. Quarterly net profit 21 ரூபா 21.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 23.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 100 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2 ரூபா 20 பைசா கூடி 19 ரூபா 10 பைசான்னு இருக்கு. இப்போ நமக்கு வந்து பார்க்கும்போது Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட போன குவார்டர்ல 64 ரூபா இபிஎஸ் ஓட டிடிஎம் 64 ரூபா 40 பைசா இருந்தது. இந்த குவார்டருக்கு 67 ரூபா 80 பைசான்னு வந்திருக்கு. அப்போ நமக்கு வந்து ஆப்வியஸாக வந்து ஒரு 3 ரூபா நமக்கு வந்து கூட தான் இருக்கு. ஸோ இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணலாம். போன குவார்டருக்கும் இந்த குவார்டருக்கும் இபிஎஸ் வந்து 12% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சரி, இப்போ இவங்களுக்கு ஏதாவது பேட்டர்ன் இருக்கான்னு நான் செக் பண்ணி பார்த்தேன். மார்ச் மாதம் இவங்க கம்மியாக எடுக்கிறாங்க. நம்ம வந்து இபிஎஸ்ல எடுப்போமே, மார்ச் மாதம் 2024ல 15.7ன்னு எடுத்திருக்கிறாங்க. தென் ஜூன் மாதத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கூட எடுக்கிறாங்க.
16.7ன்னு எடுத்திருக்கிறாங்க. இந்த 2024 வந்து பார்த்தோம்னா செப்டம்பர் கம்மியாக எடுத்துட்டு திருப்பி டிசம்பர் வந்து கூட எடுத்திருக்கிறாங்க. இப்போ 2023 நம்ம பார்ப்போம். மார்ச் மாதத்துக்கு பார்த்தோம்னா 11.5 அப்படியே கிராஜுவலாக டிசம்பர் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிருக்கு. டிசம்பர் மாதத்துக்கு மாத்திரம்தான் நமக்கு வந்து கொஞ்சம் கீழே டவுன் ஆகுது. அதுக்கப்புறம் மார்ச் மாதம் டிசம்பரை காட்டிலும் கம்மியாக வருது. அதே மாதிரி 2022 மார்ச் மாதம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் 1.2ன்னு இருந்தது. அப்படியே கிராஜுவலாக டபுள் டிஜிட்டுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் மார்ச் மாதம் கம்மியாயிருக்கு டிசம்பரை கம்பேர் பண்ணும்போது. அப்போ டிசம்பரை கம்பேர் பண்ணும்போது மார்ச் கம்மியாகணும், ஆனால் இங்கே வந்து கூடி இருக்கு. அப்போ அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டா அப்படின்னு சொன்னோம்னாக்க இது சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல போச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நமக்கு இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு இபிஎஸோட டிடிஎம்னு நம்ம எடுத்தோம்னாக்க இந்த 67.8 தான் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு ஹையா இருக்கு. ஏன்னா 334 டிவைட் பை 5 போடணும். ஏன்னா ஸ்பிளிட் பண்ணி நாங்கள் நடுவில், அதனால 334 டிவைட் பை 5 போடுவோம். 334 டிவைட் பை 5 போட்டோம்னாக்கா 66.8. ஸோ இப்போ 66.8ங்கிறத இப்போதான் வந்து 67.8ங்கிற லெவலில் உடச்சிருக்கிறான். இப்படியே இது சப்சிக்வெண்ட்டாக ஒரு 70 70 பிரேக் பண்ணி மேலே கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அப்சைட் மூமெண்ட்ல நல்ல பிரேக் அவுட்டே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 1.75% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 1.10% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க ஃபார்மஸ்டிக்கல் கம்பெனிஸுங்கிறதுனால நம்ம ரிஸ்கையும் கொஞ்சம் நம்ம வந்து பார்த்துக்கணும். இவங்க வந்து யூஎஸ்ஏலேருந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லா இடத்துலையுமே குளோபல் லெவலில் அவங்களுக்கு இவங்க இது இருக்குது, சேல்ஸ் இருக்குது, மார்க்கெட் இருக்குது. இப்போ அமெரிக்காவில் ஏதாவது திடீர்னு ஒரு டிசிஷன் எடுத்தா அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்கே மறுநாளைக்கு இது வந்து நம்ம மார்க்கெட்லேயுமே கூட அது வந்து இம்பேக்ட் கொடுக்கறதுக்கு இருக்கும். ஸோ அதனால இப்போ இந்த ஃபார்மஸ்டிக்கல் அதுலேயும் யூரோப்பியன் கண்ட்ரிஸோட குளோபல் லெவலில் அவங்க போயிட்டு இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரியான ரிஸ்க் இருக்குங்கிறத நம்ம அடிப்படையாக மனசுல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது book value 402, fair price 783, current price 1440, fair price current ப்ரைஸோட ratio 1.50ன்னு இருக்கு. ஸோ 1.50ங்கிறது ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ். இதை அவன் உடச்சு மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் 2.5 செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்ப்போம். கம்பெனி நல்லா அதிரிபுதிரியான ஸ்கோப் இருக்குது, பெர்ஃபார்மன்சஸ் பண்ணுறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 2.5லேருந்து 4.5 வரைக்குமான க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் நான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறது இந்த இடத்த புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்திருக்கு, இதை உடச்சு போனோம்னா நம்ம செகண்ட் ரெசிஸ்டன்ஸான 2.5 எதிர்பார்க்கலாம். பிஇ அண்ட் பிபி ஆல்ரெடி அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால அதுவும் அட்வான்டேஜில் தான் இருக்குது. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்ப்போம். 67 ரூபா 87 பைசா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இருக்கு. அதோடைய ஆவரேஜ்னு பார்க்கும்போது 16 ரூபா 97 பைசா. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 16 ரூபா 70 பைசா. அதை காட்டிலும் இது வந்து ஒரு 0.02%, அதாவது 27 பைசா கூட தான். நம்ம அந்த 27 பைசாவை நம்ம ரெண்டு பக்கமும் எடுத்துக்கலாம். ஒன்று ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா இது வந்து கூட இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
எனிவே நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க கீழே கரெக்ஷனில் வந்து ஒரு ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் டேர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக இப்போ நம்ம வந்து Q3 Q4 result பார்க்கும்போது ஒரு 12% க்ரோத் இருக்குது. ஸோ அதனால அவன் கீழே இறங்கிட்டு இருந்தவே 12% க்ரோத்துக்கு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எகைன் திருப்பி கீழே கரெக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆவரேஜ் வந்து 19 ரூபா 10 பைசாங்கிற Q4 ரிசல்ட்டை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 11% கீழே கம்மியாக இருக்குது. அப்போ நெக்ஸ்ட் ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இது மேலேயும் கீழேயும் சைடு வேஸில் மூவ் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டையே அவன் கண்டினியூஸாக எடுத்துட்டு வந்தான்னாக்க என்ன நடக்கும்னு பார்ப்போம். இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் இபிஎஸ் வந்து 67 ரூபா 57 பைசா. இப்போ இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டான 16.97 அவன் ஆக்சுவல் ரிசல்ட்டாக எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் எகைன் திருப்பி அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை தான் அது நமக்கு வந்து காட்டுது, இண்டிகேட் பண்ணுது. இது ப்ரொஜெக்ஷன். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆவரேஜ் ரிசல்ட்டே அவன் திருப்பி எடுத்தான்னா சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் அப்படியே 3 குவார்ட்டருக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு ரூபாயோ 50 50 பைசாவோ அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ளே வருதுங்கிறத நம்ம பார்க்கணும். ஆக்சுவல் ரிசல்ட் பீட் பண்ணிட்டாருன்னா சூப்பராக பிரேக் அவுட் கொடுத்து ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் அதோடைய டிடிஎம், அதோட ஆவரேஜ் ப்ரைஸ், அதுலேருந்து ப்ரொஜெக்ஷன்ஸ் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படின்னு சொன்னால் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1114லேருந்து 1567 வரைக்குமான வாய்ப்பு இருக்கு. இப்போ இவன் வந்து 1240ன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேஜ் 2ல தான் இருக்கிறான். அதுக்கப்புறம் 306, 1306 அதை உடைக்கணும். அந்த இடத்துல வந்து மிட் பாயிண்ட்டுங்கிறதுனால கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதை உடச்சு மேலே போகிறேன்னா 1567, இது நார்மல். இப்போ இவன் வந்து 2.5 அப்படின்னு சொன்னால் 783 into 2.5 போட்டோம்னா நமக்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அதுக்கும் நம்ம வந்து ஒரு வாய்ப்பை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறோம். இதெல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி. இதில் நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம வந்து இதில் வந்து மார்க் பண்ணுறோம், சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி பிளாஸ்ட் தியரியில் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு லேயரே வந்து 1700 ரூபா காட்டிக்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் லேயரே 1700 ரூபா காட்டிட்டு இருக்கு. நம்ம இங்கே சார்ட்டில் வந்து S2லேருந்து R1 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். முதல்ல ப்ரைஸை ஓவர்வியூ பார்த்துடலாம். S2 847லேருந்து 862, S1 1145லேருந்து 1163. இப்போ இந்த இடத்துல இவன் பார்த்தோம்னாக்க S2 and S1க்கு நடுவில் வந்து இவன் சப்போர்ட் எடுத்திருக்கிறான். இது வந்து ஒரு 1005 கிட்டக்க வரும். 1020ல சப்போர்ட் எடுத்திருக்கிறான். இப்போ பிபியோட பாட்டம் 1317லேருந்து 1337, பிரேக் பாயிண்ட் 1507லேருந்து 1517, பிரேக் பாயிண்டோடைய டாப் 1711லேருந்து 1735, R1 1935லேருந்து 1960. இப்போ இந்த R1 அப்படிங்கிறது நமக்கு வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸ் கிடச்சிச்சு பார்த்தீங்களா. இந்த ஃபேர் ப்ரைஸ் வந்து 2.5னு போட்டோம்னா நமக்கு R1 நமக்கு கிடைக்கும். பிளாஸ்டோட ஃபார்முலால பேசிக்காக இருக்கிறதே வந்து பிரேக் பாயிண்ட்டுடைய டாப் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்னா பிரேக் பாயிண்ட் வரைக்கும் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணினான்னாக்க பிரேக் பாயிண்ட்டை உடச்சி எவ்வளோ தூரம் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதை தாண்டி இவங்க மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சப்போஸ் சொதப்பிட்டா அப்படின்னு சொன்னால் S2க்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.